டே தம்பி Sampath, அண்ணன் Seeman அவர்களுக்கு அரசியல் யதார்த்தம் தெரியலையா? உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல் யதார்த்தம்? இன்னைக்கு Tamilnadu ல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா தம்பி? மக்கள் அன்றாட வாழ்வை வாழ்வதற்கே அச்சுறுத்தலாக இருக்கு இந்த சமூக சூழல். நம் நாட்டின் மொழி அழிக்கப்படுது, நம் நாட்டின் கலை இலக்கிய பண்பாடு அழிக்கப்படுது, நம் நாட்டின் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, சூறையாடப்படுது. இதெல்லாம் கண்டிச்சு நம் மக்களோடு நின்று போராடி நம் மக்களின் மனதை வென்று அதன் பிறகு அரசியல்ல வெல்லணும். அதுதான் யதார்த்தம். அதை விட்டுட்டு இந்த பாவப்பட்ட மக்களை காசு கொடுத்து ஓட்ட வாங்கிடலாம், பாட்டு போட்டு ஓட்ட வாங்கிடலாம், எப்படியாவது ஏமாத்தி திரை கவர்ச்சியை காமிச்சு ஓட்ட வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேரு அரசியல் யதார்த்தமா தம்பி? தம்பி, நீங்க ஜெயிக்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோர் இல்ல, அவங்க அப்பாவை கூட்டு வந்தாலும் முடியாது. அரசியல் கட்சி ஆரம்பித்தே ஒரு ஆண்டுகள் தான் ஆகுது. ஒரு ஆண்டுக்குள்ள எத்தனை கோடி கொடுத்து மக்களை எப்படி நமக்கு ஓட்டு போட வைக்கலாம், வீட்டுக்கு ஒருவரையாவது ஓட்டு போட வைக்கலாம் அப்படின்ற சிந்தனை தானே உங்களுக்கு இருக்கு. வீட்டுக்கு ஒருவரை ஓட்டு போட வைக்கிற சிந்தனை இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுக்கு ஒருவருக்கு ஏற்படுகிற பிரச்சனை என்னன்னு கண்டறிந்து அந்த பிரச்சனையில் நின்று அவர்கள் மனதை வெல்லணும்ல. அதை விட்டுட்டு Seeman அவர்களுக்கு அரசியல் யதார்த்தம் தெரியலன்னா உங்களுக்கு தாண்டா தெரியல, உங்களுக்கு தான் தெரியல. பகுமான கோழி பறந்து பறந்து முட்டை போடுமா, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது போல நீங்க பறந்து பறந்து முட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பறந்து பறந்து முட்டை போட்டா முட்டை என்ன ஆகும் தெரியுங்களா?